virudhunagar மாவட்டம் சிவகாசியில் கொரோனா பரவலை தடுக்கும் தளர்வுகள் இல்லாத ஊரடங்கை எவ்வாறு கையாள்வது என தொழில்துறை அமைச்சர் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. நாடு முழுவதும் கொரோனாவின் இரண்டாவது அலையின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகின்றது. நோய் பரவலை கட்டுப்படுத்த மத்திய மாநில அரசுகள் பல்வேறு நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகின்றன. தமிழகத்தில் வரும் வாரத்தில் எவ்வித தகவலும் இல்லாமல் ஊரடங்கு அமல்படுத்தியுள்ளது. இந்நிலையில் நோய் பரவலை கட்டுப்படுத்தவும் அவர்கள் இல்லாத ஊரடங்கு எவ்வாறு கையாள்வது என்பது குறித்தும் தொழில்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு தலைமையில் சிவகாசி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் மருந்தகம், காவல்துறை, வருவாய்த்துறை என பல்வேறு துறை அதிகாரிகள் கலந்து கொண்ட ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் அத்தியாவசியம் என்று வெளியில் இருசக்கர வாகனத்தில் வருபவர்கள் அவர்களின் வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும் எனவும், மேலும் பறிமுதல் செய்யப்படும் வாகனங்களை பெற ஒரு மாத காலம் ஆகும் எனவும், தொடர்ந்து மீறி வருபவர்களுக்கு அதிக தொகை அபராதமாக வசூலிக்கப்படும் எனவும் கூட்டத்தில் பேசி முடிவெடுக்கப்பட்டது. மேலும் தனிமைப்படுத்தப்பட்ட பகுதியில் கண்காணிப்பை தீவிரப்படுத்த வேண்டும் எனவும் அதிகாரிகளுக்கு அமைச்சர் உத்தரவிட்டார்.
இருக்கிறாங்க நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
சரி சார்,
அதனால தான் கேட்குறேன் நான். உங்கள் டெத்துக்கும் அவங்களுக்கும் என்ன கோரிலேஷன் இருக்குன்னு நமக்கு தெரியணும். இன்னைக்கு தேதிக்கு வெறும் ரெண்டு பேர் தான் இறந்துட்டாங்கன்னு சொல்கிறது தகவல்கள் நீங்கள் கொஞ்சம் உங்கள் இதில் நீங்கள் என்ன கொஞ்சம் தகவல் இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்ப்போம்.
ஆ செக் பண்ணிடுறேன் சார். நம்ம பண்ண பண்ணிடுறேன் சார். சரி சரி.
சொல்லி ஹவுசிங் ஹவுசிங் போட்டு சார். இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் வந்து டவுனை சுற்றி போட்டுருக்கோங்க சார். ரெட்டப்பாலம், வெம்பக்கோட்டை பிரிவு, bus stand, coronation junction, S F R junction, இப்படி ஒரு ஆறு சிட்டிக்குள்ளேயும் போட்டுருக்கோம் சார். அது மாதிரி நான்கு ரத வீதி ஃபுல்லாகவே ஆள் போட்டுருக்கோம் சார். இந்த அவுட்ரு ஃபுல்லாகவே இப்போ செக் பண்ணி நிப்பாட்டி கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி பண்ணிருக்கோம் சார். அது மாதிரி ஊரில் வந்து அம்பார் மடம், கார்னேஷன் ஜங்ஷனு, ரெட்டப்பாலம், வெம்பக்கோட்டை பிரிவு, bus stand, coronation junction, S F R junction, இப்படி ஒரு ஆறு சிட்டிக்குள்ளேயும் போட்டுருக்கோம் சார்.
ஏய் தம்பி.
அது மாதிரி நான்கு ரத வீதி ஃபுல்லாகவே ஆள் போட்டுருக்கோம். கார்னேஷன் ஜங்ஷனு, அந்த
நம்ம கண்ட்ரோல் கண்ட்ரோல்
ஒரு
அதனால தான் வந்து நிறைய கொஞ்ச நாளைக்கு
பார்த்துருங்க. அது மாதிரி ஒரு ரெண்டு டெம்போவில் இப்போ ஸ்பெஷல் டீம் மாதிரி போட்டிருக்காங்க. ஒரு எஸ்ஐ தலைமையில் ஒரு அஞ்சு மண்ணை போட்டு டெம்போவில் அப்படி அனுப்பி பேச சும்மா உட்காந்துருக்கிறவங்க எல்லாமே பிடிச்சி டெஸ்ட் எடுக்கிறாங்க சார். இல்லை மாஸ்க்கு கேஸும் போட்டுருக்கோம் சார். மாஸ்க்
வில்லேஜ்லேயுமே அதுக்கு அந்த ப்ராப்ளம் இருக்குது சார். நாங்கள் நம்ம கலெக்டரேட்டில் கூட பேசணும். எஸ்பெஷலி நம்ம அதை வந்து எடுத்துக்கல. அவங்க இந்த பிளாட்டை தனியாக போட்டதுனால அவங்க இதை எடுத்துக்கல. இன்னைக்கு மீட்டிங்கில் அதை ரிவ்யூவில் சொல்லிட்டு ஒன் கேல என்னமோ கேட்குறாங்க நினைக்கிறேன். ஒன் KL
One K தான் ஈச்.
சரி சார். ஆ அவங்கள எந்த மாதிரி நம்ம கண்ட்ரோல் பண்ண போறோங்கிறது ஒரு மெயின் பிரச்சனை. அவங்கள தான் வந்து நிறைய வரும்.
இந்த ஊர் ஆ.
ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக போய் சொல்லி பண்ணால் தான் நம்ம இம்ப்ரூவ்.
ஆ. பரவாயில்ல.